தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். மிகப்பெரிய ஒரு போராட்டத்திற்கு பிறகு திருச்சி போன்ற பகுதியெல்லாம் வந்து இடமே கிடைக்கல, கொடுக்கக்கூடாது அப்படிங்கிற அளவுக்கு வந்து சேலம், பெத்தநாயக்கன்பாளையம் போன்ற பகுதியில் எண்ணற்ற இடங்களில் அலைந்து திரிந்து தான் வந்து கடைசி இந்த விக்கிரவாண்டியை தேர்ந்தெடுத்து இருக்கிறார்கள். பல அழுத்தங்கள் ஆளுந்தரப்புல இருந்து கொடுக்கப்பட்டது. இவர்கள் மாநாடு நடத்தக்கூடாது, இவர்களுக்கு இடம் கொடுக்கக்கூடாது அப்படிங்கிற வரைக்குமே வந்து தமிழக வெற்றி கழகத்திடம் வந்து செய்திகள் பல அதிகமாக வந்ததுங்க. இதெல்லாம் குறித்து நாமளும் பழைய காணொலியில் பேசியிருக்கோம். ஸோ இப்படிப்பட்ட இந்த சூழ்நிலையில் கடந்த மாதம் வந்த ஒரு தகவல் என்ன அப்படின்னா, விக்கிரவாண்டியில் நடக்க இருக்கிறது இந்த மாநாடு கடைசி கட்டமாக அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. ஸோ இப்போ அது வந்து உறுதி செய்யப்பட்டிருக்குதுங்க. விக்கிரவாண்டியில் உள்ள விழுப்புரம் அந்த மெயின் ரோடுலேயே வந்து இந்த மாநாடு நடக்க இருக்கிறது 23ஆம் தேதி வருகின்ற செப்டம்பர் மாதம் அப்படிங்கிறது இப்போ தகவலாக வந்திருக்குது. ஸோ காவல் ஆணையரிடம் வந்து ஒரு அனுமதி கடிதம் மாதிரி பெற்று அங்கிருந்து அவர்களுடைய பாதுகாப்புமே வேண்டி ஒரு விண்ணப்பம் அப்படிங்கிறது கொடுத்துருக்குறாங்க அந்த கட்சியுடைய பொதுச் செயலராக இருக்கிற ஆனந்த் அவர்கள். ஸோ இந்த செய்தி அப்படிங்கிறது தற்பொழுது சூழலை பார்க்க முடிந்ததுங்க. கிட்டத்தட்ட பார்த்துட்டு அப்படின்னா 1.5 லட்சம் பேர் வருவார்கள் அப்படிங்கிறது அவர்களுடைய கணிப்பாக இருக்கிறது அப்படிங்கிறது அவர்களே சொல்கிறார்கள். 1.5 லட்சம் பேர் அப்படிங்கிறது வந்து காவல்துறையிடமிருந்து கேட்பதற்காக சொல்லப்பட்ட ஒரு கணக்காக இருக்கிறது. ஒருவேளை இது 1.5 லட்சம் அப்படிங்கிறது 2 லட்சமாக கூட வர வாய்ப்புகளும் இருக்கிறது. ஸோ இப்படிப்பட்ட இந்த மாநாட்டிற்கு மிகப்பெரிய ஒரு பாதுகாப்பு வேண்டும், அதே போல் மருத்துவ வசதி வேண்டும், கழிவறை வசதி வேண்டும் அப்படிங்கிற மாதிரி அனைத்தையுமே வந்து கேட்டு இது வந்து அஃபிஷியலாகவே வெளியே இருக்கிற ஒரு செய்தியாகவும் இருக்குதுங்க. கிட்டத்தட்ட 130 ஏக்கருக்கு மேலே வந்து இவர்கள் இந்த மாநாட்டிற்காக பெற்றிருக்கிறார்கள் அப்படிங்கிறதையுமே வந்து செய்தியாக வந்திருக்குது. 85 ஏக்கருக்கு கிட்ட வந்து மக்கள் வந்து கூடுவதற்கான மாநாடு ரெடி பண்ணியிருக்காங்க அப்படின்னும், மீதமுள்ள பகுதியில் பார்த்துட்டு அப்படின்னா இருசக்கர வாகனங்கள் அதே போல் வந்து 4 சக்கர வாகனங்கள் அனைத்தும் நிறுத்துவதற்காகவே வந்து இந்த பக்கம் தென் மாவட்டங்களிலிருந்து வருபவர்களுக்கு ஒரு பக்கமும், அதே போல் வட மாவட்ட சைடிலிருந்து வருபவர்களுக்கு ஒரு பக்கமும் வந்து பிரித்து கொடுப்பதாகவும் வந்து சொல்லப்படுது. ஸோ இந்த மாநாடு முடிந்த அளவுக்கு வந்து நியர்த்தியாக முடிக்கணும், எந்த வித சச்சரவும் இல்லாமல் சண்டைகள் இல்லாமல் அப்படிங்கிற மாதிரி வந்து இவர்களுடைய இந்த அறிக்கை மூலமா நம்ம பார்க்க முடிந்ததுங்க. ஏன் சொல்றேன்னா, கடந்த முறையே மாநாடு போடும் பொழுது அங்கே அந்த ஐயா திருமாவளவன் போட்ட மாநாடுலே வந்து ஒரு ஆக்சிடென்ட் அப்படிங்கிறது நடந்தது. அதுவும் குறிப்பாக பார்த்தோம் அப்படின்னா வேப்பூர் போன்ற பகுதியில் வந்து மேம்பாலத்தில் வரும்பொழுது தான் வந்து அந்த முழுக்க முழுக்க ஒரு வேன் முழுக்க வந்து விபத்துக்கு உள்ளாக்கப்பட்டது அப்படிங்கிறத பார்த்தோம். ஸோ முடிந்த அளவுக்கு எந்த ஒரு விபத்தும் இல்லாமல் எந்த ஒரு சச்சரவும் இல்லாமல் முதல் மாநாட்டை வந்து சிறப்பாக முடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி இப்போ வந்து இதை தயார் நிலையில் வைத்திருக்கிறார்கள் அப்படிங்கிறத பார்க்கிறோம் மக்களே. ஸோ நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகிறது. மீண்டும் ஒரு நல்ல காணொலி சந்திப்போம். சரியான கருத்தால் உலகை படைப்போம். நன்றி, வணக்கம்.